நியூஸ்ல வந்து சொல்லாத, நான் இப்ப சொல்றேன். அதான் அதான். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அதாவது இப்ப இது இதெல்லாம் நான் பேச மாட்டேன், இருந்தாலும் அவர் வந்து கேட்டதுனால சொல்றேன். எப்படின்னா, இந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நாலு டாக்டர் இருக்கணும், மூணு சர்ஜனு, ஒரு யூராலஜிஸ்ட்டு, ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க, அதுக்கப்புறம் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஆப்ரேஷன் இது அது மாதிரி பண்ணீங்கன்னா அது ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க. இவரை கூட்டிகிட்டு போய் நான் வந்து கிட்னி இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட முடியுமா? ஆ? அதுக்கு வந்து மூணு பர்மிஷன் வாங்கணும். ஆ, அந்த அப்ரூவல்லாம் வந்த பிற்பாடு நான் ஆப்ரேஷன் பண்ணுறது. ஒரு ஆப்ரேஷனுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு லட்ச ரூபா வாங்குவாங்க. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கிடைக்கும். நான் பண்ண மொத்த ஆப்ரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். அது வந்து எனக்கு ஒரு ரூபா பத்து பைசா பிரயோஜனம் இருக்காது. நான் மெடிக்கல் காலேஜ் நடத்துறதுனால அது எனக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணுவோங்கிறதுக்காக தான் பண்ணுறேனே ஒழிய, சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆயிரம் வழி இருக்கு. ஏன் கிட்னியை எடுக்கணும்? கிட்னியன்னா எத்தனை கிட்னியை போய் உருவிட்டு வர முடியும்?